Cold process soap செய்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த எரர் பண்ணிகிட்ருக்கீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு. ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடிட்டிவ்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ரோஸ் சோப் செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஸ் பெட்டல் பவுடரோ இல்லை ரோஸ் எக்ஸ்ட்ராக்டோ இந்த மாதிரி சேர்க்காம ரோஸ் எசென்ஷியல் ஆயில் மூவ் ஆன் பண்ணுறீங்க. ரோஸ் எசென்ஷியல் ஆயிலை வச்சு சோப் செய்கிறீங்க. ஸோ இதனால் வந்து என்ன எரர்னா, ஸோ ரோஸ் எசென்ஷியல் ஆயிலுன்றது ஒரு நல்ல முறையில் தான் பிரித்தெடுத்து இது பண்ணுறாங்க. பட் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்னு வரும்போது எசென்ஷியல் ஆயிலாக இருக்கட்டும், ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே இவ்வளோ தான் ஆட் பண்ணணுன்ட்டு இருக்கும். அதாவது நம்ம இப்போ ரோஸ் பவுடர் ஆட் பண்ணுறோம், இல்லை ரோஸ் வாட்டர், அதாவது தண்ணியில் வந்து அதை போட்டு பாயில் பண்ணி எடுப்போம் இல்லையா, அது வந்து நம்ம எடுக்கிற அந்த அளவுக்கு நம்ம வந்து ரோஸ் எசென்ஷியல் ஆயில் இருக்குது இல்லையா, அது வந்து ஆட் பண்ண முடியாது. ஸோ எசென்ஷியல் ஆயில் ஃப்ராக்ரன்ஸ் வந்து இவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு மேலே நம்ம சேர்க்க முடியாது. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்ன எரர் பண்ணுறீங்க அப்படின்னா, கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் நீங்கள் வந்து இப்போ ரோஸ் வாட்டர் நீங்கள் சேர்க்குறோம், ரோஸ் சோப் செய்கிறீங்க அப்படின்னா, ரோஸ் வாட்டர் ஒரு 100 கிராம் சேர்க்குறதா இருக்குது அப்படின்னா, 100 கிராமுக்கு ஒரு 1 கேஜி செய்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு நீங்கள் 100 கிராமே வந்து ரோஸ் எசென்ஷியல் ஆயில் சேர்க்குறீங்க. ஸோ சுத்தமாக சோப்பே வரமாட்டேங்குது, நான் நீங்கள் சொன்ன மெஷர்மெண்ட்டில் தான் பண்ணினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபுல்லாக கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் ரோஸ் சோப் செஞ்சேன், என்கிட்ட ரோஸ் பெட்டல் பவுடரும் இல்லை, ரோஸ் வாட்டரும் நான் ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக ரோஸ் எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணினேன். ஆனால் அதுக்கு வந்து நான் 100 கிராம் கிட்ட நான் இது பண்ணேன், வரவே வராது, சோப்ஸே வராது. ஸோ நீங்கள் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான்லாம் என்னோடய கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் இந்த ரெண்டையுமே ஆட் பண்ண மாட்டேன். நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட்டுக்கு வந்து இது ஆயிடுவேன். தவிர்க்க முடியாத கட்டத்தில் தான் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலே சூஸ் பண்ணுவேன். எசென்ஷியல் ஆயிலாம் நான் சூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு 100 கிராம் சோப் செய்கிறோம் அப்படின்னா 1 to 2 gram வரைக்கும் சேர்ப்போம். ஸோ 1 கேஜின்னு வரும்போது 10 கிராம் அந்த மாதிரி வந்து சேர்ப்போம். ஸோ இந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் அண்ட் வந்து ஃப்ராக்ரன் ஆயிலாம் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து கால்குலேஷன்லேருந்து எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணும்போது பேட்டர் வந்து கொஞ்சம் ராங்காக வரும். அதாவது ஃப்ராக்ரண்ட் ஆயிலோ இல்லை எசென்ஷியல் ஆயிலோ அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோம் அப்படின்னா பேட்டர் சரியாகவே வராது. அதாவது தனித்தனியாக பிரியும் பேட்டர். நம்ம பிளெண்ட் பண்ணுவோம், பிளெண்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம போர் பண்ணுறோம், மோல்டில் வந்து போர் பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெய் தனியாக, கொஞ்சம் ஒரு மாதிரி குளு குளுன்றது தனியாக அந்த மாதிரி வரும். அதே மாதிரி அன்மோல்டு பண்ணும்போது ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் க்யூரிங் டைம் விட்டாலும் அதே மாதிரி சொத சொதன்னு இருக்கும். ஒரு 20 நாளுக்கு அப்புறம் அது பார்க்குறக்கு நீட்டாக சோப் மாதிரி இருக்கும். இப்படி உடச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி எரர் வந்து எதில் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் fragrance oil and essential oil வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணாமல் நம்ம பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறோம் அப்படின்னா ட்ராப்ஸ் கணக்கில் தான் நம்ம வந்து சேர்ப்போம். ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலாக இருக்கட்டும், எசென்ஷியல் ஆயிலாக இருக்கட்டும், ஆயில், காஸ்டிக் சோடா, வாட்டர் இதை தான் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுவோம். ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, எசென்ஷியல் ஆயிலெலாம் சேர்க்குறீங்க அப்படின்னா, ஃப்ராக்ரன்ஸ்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா வெயிட் எடுத்து நீங்கள் இது பண்ணுவீங்க. நான் முதற்கொண்டு நம்ம வந்து அந்த ட்ராப்பர் கணக்கு வச்சு ஒரு 10 ட்ராப் இந்த மாதிரி தான் சேர்ப்போம். நம்ம வந்து இந்த மாதிரி அடிட்டிவ்ஸ்லாம் எதுவுமே சேர்க்காம, அதாவது ஹெர்பலோ எதுவுமே சேர்க்காம மொத்தத்துக்கும் இந்த எசென்ஷியல் ஆயிலே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்மளுக்கு வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, எசென்ஷியல் ஆயிலாம் ரொம்ப ரேட் எக்ஸ்பென்சிவ். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி 1 கேஜிக்கு 100 ml போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா 100 ml essential ஆயிலே வந்து 300 ரூபாய் கிட்ட போகுது. கிட்டத்தட்ட 1 லிட்டர் கோகோனட் ஆயில் கிட்ட வருது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அமௌண்ட் வந்து இதுவாகும். கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே நம்ம ஆயில்ஸ்லாம் அவ்வளோ ஆயில்ஸ் வச்சு பண்ணுறோம். ஸோ அதுக்கே சூப்பர் பெனிஃபிட் கொடுக்கணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எரர் பண்ணாதீங்க. அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ரெண்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணாலே போதும். சில எசென்ஷியல் ஆயிலாம் யூஸ் பண்ணும்போது அதுலேயே வந்து உங்களுக்கு ஃப்ராக்ரன்ட் கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஃப்ராக்ரனும் வேணும், எசென்ஷியல் ஆயிலில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பெனிஃபிட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் எசென்ஷியல் ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சில பெனிஃபிட்ஸ் அண்ட் ஃப்ராக்ரன்ஸுமே நிறைய எசென்ஷியல் ஆயிலில் இருக்கும். ஸோ எசென்ஷியல் ஆயில் வேறு, ஃப்ராக்ரன்ஸ் வேறு. ஸோ அதை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ மெஷர்மெண்ட்டு தான் ஆட் பண்ணணுன்ட்டு இருக்கும். ஸோ அந்த ஆட் பண்ணணுன்ற அந்த குறிப்பிட்ட அளவுக்குள்ளே ஆட் பண்ணி நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு பேட்டர்லேருந்து அன்மோல்ட் பண்ணும்போதும் சரி, சோப்போட ஸ்ட்ரக்சரும் சரி, அதோட இது எல்லாமே கரெக்டாக வரும். ஸோ இது வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் சிபி மெத்தடில் செஞ்சாலும் சரி, சிபி மெத்தடில் செஞ்சாலும் சரி, ஃப்ராக்ரன் அண்ட் எசென்ஷியல் ஆயில் ரெண்டுமே கரெக்டான அளவில் செஞ்சால் மட்டும்தான் கரெக்டாக வரும். ஸோ நம்மக்கிட்ட cold process soap making method, soaps work ஷாப்லேருந்து நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. Including 24 hours cold process soap making method மொத்தக்கொண்டு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please do subscribe and bell ஐக்கனில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு இந்த மாதிரி சில சில டவுட்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோலாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் already cold process soap making பண்ணுறீங்க, இந்த டவுட்ஸ்லாம் எனக்கு எங்கேயுமே கிளியர் பண்ணப்படலை அப்படின்னா நீங்கள் அதையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டாடா.